வந்து பிரித்திகா. நான் SFR மகளிர் கல்லூரியில் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முயல்த்த நறுங்கனி, கன்னி குமரி கடலோண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் உன்னை முடிதால வாழ்த்துவோமே என்று என் தமிழ் அன்னையை வாழ்த்தி வணங்குகிறேன். அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கட்டுரையோட தலைப்பு இன்றைய சூழலில் உலக அமைதிக்கான காந்திய அணுகுமுறை. உலகம் இன்று பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறது. போர், அணு ஆயுத வெடிப்பு, தீவிரவாதம், இனப்பாகுபாடு, பயங்கரவாதம், சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் பொருளாதார சுரண்டல் என பல்வேறு காரணிகள் நம்மையும் நாட்டு மக்களையும் அச்சுறுத்தி வருகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 20ஆம் நூற்றாண்டின் மகத்தான சிந்தனையாளர் மகாத்மா காந்தி வழி பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். இன்றைய சூழலில் உலக அமைதிக்கான காந்திய அணுகுமுறை பற்றி இக்கட்டுரையில் விரிவாக ஆராயப்படுகின்றது. காந்திய கொள்கைகள். மகாத்மா காந்தி தம்முடைய வாழ்வில் 12 கொள்கைகளை பின்பற்றி இந்தியாவை சுதந்திர நாடாக வளர்ச்சி பெற செய்ய முயற்சி எடுத்துள்ளார். அக்கொள்கைகள் பின்வருமாறு: அகிம்சை, சத்தியம், சர்வோதயா, அஸ்தயா, பிரம்மச்சரியம், அபயம் கொடுத்தல், சுதேசி, சர்வ தர்ம சமபாவனா, தோழமை, தொழில் நடத்தை, சுயநிலை, சமத்துவம். இந்த 12 கொள்கைகளில் நான் எடுத்துக்கொண்ட கொள்கைகள் ஐந்தே ஐந்து தான். அகிம்சை, சத்தியம், சர்வோதயம், சுதேசி, மத சகோதரத்துவம். அகிம்சை. காந்திய தத்துவத்தின் அடித்தளம் அகிம்சையாகும். காந்தி அகிம்சை என்னும் ஆயுதம் பலவீனருக்கானதல்ல, அது வலிமை மிக்கோரின் ஆயுதம் என்று குறிப்பிட்டுள்ளார். இன்றைய உலகில் நடக்கும் போர்கள், பயங்கரவாத தாக்குதல்கள், உள்நாட்டு மோதல்கள் அனைத்தும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பழிவாங்குகின்றன. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வு ஆகாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வாகாது. வன்முறைக்கு மாற்றாக அகிம்சை, பேச்சுவார்த்தை, சமரசம் போன்றவையே நிலையான தீர்வை தரும். அருளல்லது யாதும் அஃதிலேன் நெஞ்சத்து இருளல்லது இன்மை பெறின் என்று திருவள்ளுவர். அருள் தவிர மற்ற எதுவும் வாழ்வில் பெருமை இல்லை. அருள் எப்படி உலகுக்கு ஒளியாக இருக்கின்றதோ அதுபோல மனித வாழ்வுக்கு அருளே ஒளிவிளக்காகும் என்று வள்ளுவர் சுட்டியுள்ளார். அகிம்சை வழியாக முற்றுப்பெற்ற பிரச்சனைகள். 2020ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த 3 விவசாய சட்டங்களுக்கு எதிரான விவசாயிகள் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினர். பெரும்பாலான போராட்டங்கள் அமைதி முறையில் நடந்தன. தங்கும் முகாம்கள், உண்ணாவிரதம், பாடல்கள், உரைகள் ஆகியவற்றின் வழியே அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். அரசாங்கம் மக்களின் உணர்வுகளை உணர்ந்து 2021இல் அந்த சட்டங்களை ரத்து செய்தது. 19 நவம்பர் 2021 அன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு வெளி செய்யப்பட்டுள்ளது. அந்த சட்டங்கள் விவசாயிகள் உற்பத்தி பொருட்களின் வர்த்தக மற்றும் வணிக சட்டம், விவசாயிகள் விலை உறுதிப்பாடு மற்றும் பண்ணை சேவைகள் ஒப்பந்த சட்டம், அத்தியாவசிய பொருட்கள், இந்த மூன்று சட்டங்களும் ரத்து செய்யப்பட்டது அகிம்சை முறையில். சத்தியம். காந்தியடிகளின் வாழ்வில் முக்கிய தூண் சத்தியமாகும். அவர் சத்தியமே கடவுள் என்று உணர்த்தினார். இன்று உலக அளவில் போலியான தகவல்கள், தவறான பிரச்சாரம், பொய்யான அரசியல் வாக்குறுதிகள் போன்ற பல மோதல்களை ஏற்படுத்துகின்றன. நாடுகளுக்கு இடையே நம்பிக்கை வளரவில்லை எனில் அமைதி சாத்தியமில்லை. ஆகையால் உண்மையை நிலைநாட்டும் அரசியல், ஊடகம், சமூக வாழ்க்கை ஆகியவை உலக அமைதிக்கான இன்றியமையாத கருவிகளாகும். மார்டின் லூதர் கிங் சத்தியமும் நீதியும் தான் சமூகத்தின் நிலையான அமைதியை தரும் என்கிறார். சத்தியமும் நீதியும் தான் சமூகத்தின் நிலையான அமைதியை தரும் என்கிறார். சத்தியமே சுமூக வழி. 2018 2020ஆம் ஆண்டுகளில் இந்தியாவில் பல மாநிலங்களில் மக்களிடையே நில உரிமை, காடு உரிமை தொடர்பான வழக்குகள் ஏற்பட்டன. சில பழங்குடியின தலைவர்கள் சத்தியத்தை அடிப்படையாக கொண்டு உண்மையை சொல்வோம், பொய் சொல்ல மாட்டோம் என்று உறுதியெடுத்து நீதிமன்றத்திலும் பொதுமக்கள் முன்பும் தங்கள் உரிமையை வலியுறுத்தினர். இதன் விளைவாக சில இடங்களில் அரசு அவர்களின் உரிமைகளை ஏற்றுக்கொண்டது. சர்வோதயா. காந்தியடிகள் பொருளாதார சமுதாய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டார். சர்வோதயா என்பது அனைவரின் நலனாகும். இன்றைய உலகில் ஏழை பணக்காரர் பாகுபாடு பெருகியுள்ளது. சிறுபான்மையினர் உலக செல்வத்தின் பெரும்பகுதியை வைத்திருக்கும் போது கோடிக்கணக்கானோர் பசி, வறுமை, வேலையின்மை போன்றவற்றால் வாடுகின்றனர். சமுதாயத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கினால் மட்டுமே உலக அமைதி நிலைக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளிர். புறநானூறு. சங்க காலத்தில் இருந்து இன்று வரை இலக்கியங்கள் பலவும் அனைவரும் சமம் என்ற காந்திய சிந்தனையை நமக்கு வழங்கி வருகின்றன. கோவிட்-19 காலத்தில் சர்வோதயத்தின் நடைமுறை. 2020ஆம் ஆண்டு பசி, உணவுக்குறை, பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா, 80 கோடி மக்களுக்கு இலவச அரிசி, கோதுமை, பருப்பு. இதன் மூலம் இத்திட்டத்தின் மூலம் அனைவருக்கும் உணவு, அனைவரின் நலம் பாதுகாக்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு சுகாதார அச்சுறுத்தல், இலவச தடுப்பூசி திட்டம், முகமூடி, மாஸ்க், உயிர் பாதுகாப்பு மற்றும் அனைவருக்கும் சுகாதாரம் வழங்கப்பட்டது. 2020 2021 வேலையின்மை, இடம்பெயர்ந்தோர் துன்பம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் மூலம் வேலை வாய்ப்பு, ஒவ்வொருவருக்கும் வேலை, நல்வாழ்வு. சுதேசி. காந்தியடிகள் சுதேசி கொள்கையை முன்னிறுத்தினார். அதாவது தன்னிறைவு பெற்ற வாழ்க்கை. இன்று உலகமயமாக்கல் என்னும் பெயரில் வலுவான நாடுகள் பலவும் பலவீனமான நாடுகளை சுரண்டுகின்றனர். இதனால் வறுமை, பகை, இடம்பெயர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு நாடும் தன் அடிப்படை தேவைகளுக்கு தானே தயாராகும் போதுதான் சுரண்டல் குறையும், உலக அமைதி உறுதியாகும். இதை பற்றி அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ அந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலை, ஒரே மண்ணிலே, ஒரே கீதம், உரிமை கீதம் பாடுவோம் என்று கவிஞர் கண்ணதாசன் பொருளாசை, உறவுகள், அரசியல், சமுதாய சிக்கல்கள் போன்ற அனைத்திலிருந்தும் விடுபட்டு உள்ளார்ந்த சுதந்திரம் பெற வேண்டும் என்பதை இத்திரையிசை பாடல்கள் வரிகள் உணர்த்துகின்றன. சுதேசி முறையை தலைசிறந்த அணுகுமுறை. இந்திய அரசின் made in India, start up India போன்ற திட்டங்களின் மூலம் உள்நாட்டு உற்பத்தி மேம்பட்டது. கோவிட்-19 காலகட்டங்களில் தடுப்பூசிகளை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யவில்லை. சுதந்திரமாக நம் நாட்டிலேயே கோவாக்சின், கோவிஷீல்டு போன்ற தடுப்பூசிகள் தயாரிக்கப்பட்டன. சீனாவின் செயலிகளான டிக்டாக், ஷேரிட், யூசி பிரவுசர் போன்ற செயலிகள் தடை செய்யப்பட்டன. இது சுதேசி டிஜிட்டல் புரட்சியாகும். நம் நாட்டின் செயலிகள் நடைமுறைக்கு வந்தன. மத சகோதரத்துவம். மகாத்மா காந்தி எல்லா மதங்களும் ஒரே உண்மைக்கான வழிகள் என்று எல்லா மதங்களும் ஒரே உண்மைக்கான வழிகள் என்று மத சகோதரத்துவத்தை ஏற்படுத்தியுள்ளார். இன்று மத வெறுப்பு, இன பாகுபாடு, தீவிரவாதம் ஆகியவை உலகத்தை சிதைத்து வருகின்றன. காந்திய அணுகுமுறை மத சகோதரத்துவத்தை, மத சார்பற்ற கொள்கையை வலியுறுத்துகிறது. சகிப்புத்தன்மை, சகோதரத்துவம் போன்றவை உலக அமைதிக்கான அடிப்படை தத்துவங்களாகும். தொட்டற்ற செல்வம் தொடுமின் எம் பெருமான் தாளோடு கூடுமின் 4000 திவ்ய பிரபந்தம். யாராலும் பறிக்க முடியாத அழியாத்தன்மை ஆன்மீக செல்வம். அது அன்பு, பக்தி, சாந்தி, சகோதரத்துவம் ஆகியவற்றில் இருக்கிறது என்கிறார் பெரியாழ்வார். சமுதாயத்தில் மக்களிடையே காந்திய அணுகுமுறையில் மத சகோதரத்துவம் வலுப்பெற்றால் உலக அமைதி ஏற்படும். சகோதரத்துவத்தின் மூலம் தீர்ந்த பிரச்சனைகள். பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் 2015 திட்டத்தின் வாயிலாக அனைத்து நாட்டினரும் ஒன்றிணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாத்தனர். 2018 கேரள வெள்ளத்தின் போது அனைத்து மாநிலங்களும் சகோதரத்துவம் காட்டி உதவி செய்ததால் பெரும் நெருக்கடி சமாளிக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு அயோத்தி வழக்கு தீர்ப்பு இந்து முஸ்லிம் இடையேயான சமரசம் மற்றும் சகோதரத்துவ மனப்பான்மை மூலம் அமைதியான முறையில் அவர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அனைவரும் சகோதரர்கள் சகோதரிகள் என்ற அணுகுமுறையால் ஜாதி, பாலின வேறுபாடு போன்றவை சமுதாயத்தை விட்டு விலகிச் சென்றன. தொகுப்புரை. காந்திய கொள்கைகள் அனைத்தும் இன்றைய சமுதாயத்தில் காணப்படும் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபட அடித்தளமாக அமைந்துள்ளன. அகிம்சை, சத்தியத்தின் வழி பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படுகிறது. அனைவரும் சமம் என்ற உணர்வு சர்வோதயத்தின் வழி வளர்ந்து வருகிறது. நம் நாட்டு பொருட்களை நாமே உற்பத்தி செய்வதற்கு சுதேசி கொள்கை துணை புரிகிறது. சகோதரத்துவத்தின் மூலம் நாடுகள், மாநிலங்களுக்கு இடையேயான பூசல்கள் தவிர்க்கப்படுகின்றன.
இவ்வாறாக இன்றைய சூழலில் காந்திய அணுகுமுறையே உலக அமைதிக்கு பெரிதும் துணை புரிகின்றன என்ற முடிவுக்கு வர இயல்கிறது. காந்தியத்தை பின்பற்றுவோம், உலக அமைதி பெறுவோம், காந்தியின் வழியில் வாழ்வோம். காந்தியத்தை பின்பற்றுவோம், உலக அமைதி பெறுவோம், காந்தியின் வழி வாழ்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.